Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெங்காய போண்டா. இந்த வெங்காய போண்டா வந்து சட்டுன்னு நம்ம ஒரு 15 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் பவுலில் ஒரு 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு, 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மாவோட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது போண்டா வந்து நமக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை போண்டா போடுற பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது பிசைஞ்சு போண்டா போடுற பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ஏன்னா போண்டா வந்து ஹார்டாக இருக்கும். இது கரெக்டான பதம். நான் பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றா இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா உடனே இது மேலே எழும்பி வந்துடும். வந்ததுக்கப்புறமா நாம் பொறுமையாக ஒவ்வொன்றா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டுட்டு நாம் ஒரு 2 நிமிஷம் போல் வேக வச்சுட்டு நாம் எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நமக்கு சுட சுட சூப்பரான டேஸ்டான போண்டா ரெடியாக இருக்கும். இந்த வெங்காய போண்டா வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கோதுமை மாவில் செஞ்சதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் நம்ம வீட்டில் உள்ள சிம்பிளான பொருளை வச்சு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாங்க. கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைங்க கேட்கும் போதே ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்ம இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு செலவே இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளை வச்சு நாம் சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது நாம் கையிலே செய்கிறதுனால இது ரொம்ப ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.